ஃபீபாவின் இணையதள நிகழ்ச்சிக்கு உங்களை மீண்டும் வரவேற்கின்றோம். இந்த நாளிலே கூட நம் மத்தியில் பாஸ்டர் ஏப்ரஹாம் தேவராஜ் அவர்கள் நம் மத்தியிலே வந்திருக்கிறார்கள். இவர் பெங்களூரில் உள்ள பெத்தேல் பிரஸ்பிட்டரியன் திருச்சபையில் பாஸ்டராக உள்ளார். இந்த நாளிலே நாம் பேச இருக்கிற தலைப்பு என்னவென்றால் infidelity, அதாவது திருமணத்தின் நம்பிக்கை இன்மை பற்றி கலந்துரையாடல் இருக்கிறோம். வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்கு போகலாம். பாஸ்டர் welcome. இங்க வருகை தந்ததுக்கு ரொம்ப நன்றி பாஸ்டர். ரொம்ப நேரா நிகழ்ச்சிக்கு போகலாம். ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின் எல்லாருடைய வாழ்க்கையிலும் கேட்கக்கூடிய ஒரு பதில் கேள்வி என்னன்னா, திருமணத்தின் நம்பிக்கையின்மை, அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேசுறோம். ஸோ அதை பத்தி ஒரு முதலாவது கொஸ்டின் என்னன்னா, திருமணத்தின் நம்பிக்கையின்மை பைபிள் எப்படி கருதுகிறது, அதை பத்தி சொல்றீங்களா?
வேதாகமத்தில் திருமணத்தின் நம்பிக்கையை தான் உருவாக்குறத ஒழிய நம்பிக்கையற்ற வாழ்க்கையை உருவாக்குறதில்ல.
ம். ம். ம்.
ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், தேவன் சகலத்தையும் சிருஷ்டித்து ஆளும்படியாக மனுஷனை சிருஷ்டித்து அவனுக்கு ஏற்ற துணையை கொடுத்து வாழும்படியாக வைத்தார்.
ம்.
வாழ்க்கை தான் வேதாகமத்தினுடைய முக்கிய நோக்கம்.
ம்.
வேதாகமமே வாழ்க்கையின் சாஸ்திரம். ஆதியாகமத்தில் தோன்றினாலும் ஒரு திருமணம் தான்.
ம்.
மத்தியில் புதிய ஏற்பாடு ஆரம்பித்தாலும் திருமணத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கலந்து கொள்கிறார் கானானூர் கல்யாணத்தில்.
ம். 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 ம்.
அதை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துகிறார்.
ம்.
கடைசி வெளிப்படுத்தல கூட நாம் பார்க்கும்பொழுது மணவாளனும் மணவாட்டி என்ற செய்தியை தான் நம்ம பார்க்கிறோம்.
ம். ம்.
விசேஷமாக வேதத்தின் மத்திய பகுதியில் உன்னத பாட்டு என்று சொல்லும் பொழுது வாழ்க்கையை உன்னத நிலையில் காணப்பட வேண்டும் என்று தான் வேதம் சொல்லுகிறது ஒழிய நம்பிக்கையற்ற தீர்மானத்தை கொண்டு வருவதில்லை.
ம். ம்.
நம்பிக்கையில் ஒருமனப்பட்டு இருவரும் ஒன்றாய் இணைந்து வாழ்வதற்காக தான் வேதம் சொல்லுகிறது.
ம்.
அவர்களை இணைத்த பிறகு சொல்லுகிற வார்த்தை, அவர்கள் இருவர் அல்ல ஒருவர் என்று சொல்லும் பொழுது ஒரே மனமுடையவர்களாக வாழக்கூடிய வழியை தான் பரிசுத்த வேதம் நமக்கு வழிகாட்டுகிறது.
ம். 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 ரொம்ப நல்லா சொன்னீங்க பாஸ்டர். இப்போ வந்துட்டு நம்பிக்கை, பைபிள் பத்தி நம்ம திருமணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் கத்துக்கிறோம். இப்போ திருமண நாள் அன்னைக்கே வந்துட்டு ஒரு உறுதிமொழி எடுப்போம் இல்லைங்களா? அந்த உறுதிமொழி, அதாவது English ல சொல்லணும்னா வெட்டிங் வவுஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அதை வந்துட்டு அன்னைக்கு எடுத்ததோட சரி, காலம் வந்துட்டு மாறிட்டே வரும்போது அந்த உறுதிமொழியை வந்துட்டு பிடிக்க முடியறதில்ல. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
அது என்ன முக்கிய கருத்து என்ன தெரியுங்களா?
ம்.
திருமணத்துக்கு முன்னால் திருச்சபையின் போதகர்மார்கள் அவர்களுக்கு தனி பயிற்சி கொடுக்கணும்.
ம். ம்.
ஒருவரை ஒருவர் எப்படி ஏற்றுக்கொள்கிறீங்க, எப்படி உடன்படிக்கை செய்கிறீங்க, எப்படி கைப்பிடிச்சு கொடுப்பாங்க, முன்னோர்கள் முறையில் நீங்கள் சொல்லுகிற வார்த்தை என்னன்னு சொல்லி அவர்களுக்கு தனிப்பட்ட ஒரு பாடத்தை எடுக்கும்போது அவர்களுக்கு சிந்தனையில் இருக்கும்.
ம். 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 ம்.
ஆனால் அதை யாருமே கையாளுவதில்லை.
ஆ.
சத்திரத்தை அலங்கரிக்கிறது, பெண்ணும் பிள்ளை பையனை அலங்கரிக்கிறது, ஆலயத்தை அலங்கரிக்கிறது, இந்த வேகத்தில் இருப்பாங்க.
ம். ம். சரி.
அந்த நேரத்தில் கல்யாண பொண்ணும் கல்யாண மாப்பிள்ளையும் ஒரு பதட்டத்தோடு தான் வந்து உட்காருவாங்க.
ம்ஹ்ம். ம்.
அவங்களுக்கு அது என்ன சொல்லுவாங்களோன்னு தெரியாது.
ம்.
அந்த நேரத்தில் போதகர்களாகிய நாங்கள் கேட்போம் கேள்வி என்னன்னு, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்வீங்களா?
ம்ஹ்ம்.
வெறும் தலையாட்டுவாங்க, அவங்களுக்கு என்ன தெரியாது.
ஆ, சரி.
உடன்படிக்கையில் நாங்கள் சொல்கிறத அவங்க திருப்பி சொல்லுவாங்க.
ம்.
இந்த பதட்டத்தில் இருக்கிறாங்க இல்லைங்களா?
ஆமா.
அந்த கல்யாணம் முடிஞ்ச உடனே அடுத்த சில நிகழ்ச்சிகளுக்குள்ளாக அவங்க தலையிடும் பொழுது அப்போவே அந்த சத்திரத்துக்கு வெளியே வரும்போது, அந்த ஆலயத்துக்கு வெளியே வரும்போது அவங்க சொன்னதை மறந்துடுறாங்க.
ம்ஹ்ம். ம். ஓகே. சரி.
ஆனால் அவர்கள் தனிப்பட்ட முறையில் அவர்களுக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சொல்லி கொடுத்தோம்னா அவங்க வாழ்நாள் முடியும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இது நித்திய விவாகம்.
ம். ஆமா.
மரணம் உன்னை பிரிக்கும் அளவுக்கும் சொல்லப்பட்ட வார்த்தையில் உறுதியாக இருக்கணும்.
ம்.
ஆனால் அது தெரியல.
ம்.
அது என்ன மிஸ்டேக்குன்னு சொன்னால், இந்த இப்படிப்பட்ட திருமண காரியத்தினா ஆணுக்கும் பெண்ணுக்கும் சொல்ல வேண்டியது சொல்லாத போகிறதுனால அவங்க திருமணம் செய்துட்ட பிறகு இந்த உடன்படிக்கையில் நன்மையிலும் தீமையிலும் வாழ்விலும் சுகத்திலும் நான் உன்னோட வாழ்றேன்னு சொன்ன வார்த்தையின்படி, ஐயோ இந்த தீமை வந்து இதை மன்னிக்கலாமே, இந்த போராட்டம் வந்ததை விட்டு கொடுக்கலாமேன்னு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் கொடுக்குற ஒரு சூழ்நிலை, அந்த வார்த்தைகளை அவங்களை தேற்றும்.
ம். ம்ஹ்ம். ம். ம். ம்.
ஐயோ நம்ம வாழ்க்கை நம்ம பாதுகாத்துக்கணும்னு அது தெரியாது. கடைசியில் இதனால தான் பிரச்சனைகள் வருகிறது. ஆகையால் முன்கூட்டியே ஆணுக்குரியதும் பெண்ணுக்குரியதும் ஒருவருக்கு ஒருவர் எப்படி ஏற்றுக்கொள்ளணும், எப்படி உடன்படிக்கை செய்யணும், அந்த உடன்படிக்கை நித்திய காலம் வரைக்கும் இருக்க வேண்டும் என்பது தான் அதுக்கு ஒரு கல்யாணத்துக்கு முன்னாக சொல்லிக் கொடுக்கணும்.
ம். ம்.
அப்போது அவங்க நீடித்து வாழ்க்க முடியும், ஒருவருக்கு ஒருவர் ஏற்றுக்கொள்ள முடியும், ஒருவருக்கு ஒரு அன்பாக இருக்க முடியும், வாழ்க்கை முடியாது.
ம். நல்லா சொன்னீங்க பாஸ்டர். இப்போ ஒரு 3வது கேள்வி என்னன்னா, இப்போ இந்த காலகட்டத்தில கிறிஸ்தவ சமூகத்திலே திருமணத்தின் நம்பிக்கையின்மை இருக்கு. கிறிஸ்துவ கம்யூனிட்டில இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
அது என்னன்னா, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சரியாக திருமணத்தை குறித்து உணர்வாமல் கல்யாணம் நடந்துருது, ஒரு குழந்தை பிறக்குது, அது வரைக்கும் எப்படியோ ஓடிட்டுருக்குது.
ம். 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 ம்.
கடைசியில் அவர்களுக்குள்ள ஆணுக்குரிய வார்த்தைகளினால கருத்து வேறுபாடு, பெண்ணுடைய வார்த்தையினால கருத்து வேறுபாடு, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும் பொழுது சமுதாயத்தில் கெட்டு போகிறதுக்கு காரணம் மூன்றாவது ஆள் தலையிடுவது,
ம். ம். ஆமா. ம். ம். ஆ.
சில ஆலோசனைகளை கொடுப்பது, ரெண்டாவது எதையும் பார்க்கலாம் என்று சொல்லி துணிகரமாக என்ன செய்வது, சண்டை சச்சரவு ஏற்படுத்தி ஸ்டேஷனுக்கு போவது, கோர்ட்டுக்கு போவது, இதெல்லாம் ஒரு நமக்கு உதவியாக இருக்கிறது என்று நினைக்கிறாங்க.
ம். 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 ம்.
என்ன இப்போ வந்து எந்த ஒரு காரியத்துக்கும் உலகம் ஒத்து போகாது, உற்சாகப்படுத்தாது.
ம். ம்.
திருச்சபை செய்து போல போலீஸ் அதிகாரிகளும் அவங்க விசாரிக்க முடியும், அவ்வளோதானே ஒழி அவங்களுக்கு எந்த ஹெல்ப் பண்ண முடியாது.
ம். ம்.
அவங்களுக்கு அந்த பவரும் கிடையாது.
ம்.
எது இருந்தாலும் நீங்கள் கோர்ட்டில் பார்த்துக்கணுங்களான்னு சொல்ல முடியும், அவர்களுக்கு பவர் இல்லை.
ம்.
ரெண்டாவது, வாழ்க்கை விஷயத்தில் கூட நியாய ஸ்தலத்தில் நியாயத்தை தேட முடியாது, பாயிண்ட்டை தான் தேடுவாங்க.
ம். ம்ஹ்ம். <laughs>
இந்த பாயிண்ட்டுங்களை வச்சுக்கிட்டு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ வந்து விலகணும், இப்போ வாழ்க்கையை விட்டு விலகணும்.
ஆ.
அதுக்காக ஒரு பொய்யை சொல்லுவான், அவனுக்கு ஆண்மை இல்லை.
ம்.
ஒரு பொய்யை சொல்லுவாங்க, இவன் சரியாக சம்பளமே கொடுக்கறதில்ல, இப்படி ஆண் மேலே பெண்ணு சொல்கிறது. ரெண்டாவது, பெண் மேலே வந்து அவள் நம்ம வாழ்க்கையில் தாம்பத்திய உறவில் கூட எந்த இதுலையும் அனுசரித்து போக மாட்டேன்றா, அதனால் அவள் வேண்டாம் என்ற இந்த சில கட்டங்களை சொல்லி என்ன சொல்கிறாங்க பார்க்கும் பொழுது, அப்போ கூட கோர்ட்டு அவங்களுக்கு தவணை கொடுக்குது,
ம். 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 ம்.
பல நாட்களில் கொடுத்துட்டே வருது.
ம்.
அப்போ கூட அவங்க பிடிவாதமாக இருக்க காரணம், இந்த காலத்தில் ஆண்களை விட பெண்கள் அதிகமாக படிச்சிருக்காங்க, பெண்கள் வேலைக்கு போகிறாங்க, வருமானம் உள்ளது.
ம். ம்.
ஆகையால் இந்த பிரிவினையில் வீட்டில் போய் தங்கிடுறாங்க. இப்போ இந்த வருமானம் இருக்கும் போது நம்ம பிள்ளை என்னத்துக்கு அனுப்பணும், அந்த கஷ்டத்தில் ஏன் இருக்கணும் என்று சொல்லி பிள்ளைகளை வீட்டிலே நிற்க வச்சிடுறாங்க.
ம்.
அப்போ அவங்க வாழ்க்கை பாதிக்கப்படுகிறதே என்று பெற்றோர்களுக்கும் உணர்வு இல்லை.
ம். ம். ம்.
ஆனால் உள்ளத்துக்குள்ளவே அவங்க பெண் பிள்ளைங்க வந்து சாகுறாங்க.
ம்.
அந்த அந்த ஏக்கத்தை கோர்ட்டு தீர்க்க முடியாது.
கரெக்ட்.
வழக்கறிஞர்கள் தீர்க்க முடியாது.
ம்.
ஆனால் தீர்க்க வேண்டிய இடம் முக்கியமான ஜீவ ஊற்றாகிய சபையை மறந்துடுறாங்க.
ம்.
அதனால அவங்களுக்கு வருகிற பிரச்சனை.
ம்.
ஆகையால் திருமணத்துக்கு முன்னும் சரி, திருமணத்துக்கு பின்னும் சரி, மேய்ப்பன் என்ற ஒரு பேர் கொடுக்கப்பட்டிருக்க காரணம் என்ன தெரியுங்களா?
ம்.
தன் மந்தையை கவனத்தோடு மேய்ப்பன் தன்னுடைய ஆடுகளை அறிஞ்சிருக்கிறான் என்று சொல்கிறார்.
ம். ம்.
அப்போ இந்த பெண்ணையும் அந்த ஆணையும் அவர் அறிஞ்சிருக்கணும், அவங்களுடைய பலவீனங்களை தெரிஞ்சுக்கணும்.
கரெக்ட்.
அவங்களுக்கு ஏற்ற போஷாக்கை கொடுத்தா அவங்க சரியாக வாழ முடியும்.
ம். ம்.
கோர்ட்டு வாழ வைக்காது, பிரித்து வைக்கும், சபை சேர்த்து வைக்கும். ஆகையால தான் திருமணம் வந்து தேவன் ஏற்படுத்தினது.
ம்.
அதனால் தேவன் நினைத்ததை மனுஷன் தேவனும் பிரிக்காதிருக்க கடவுள் என்று வேதம் எச்சரிப்பாக சொல்லுகிறது.
ம்.
அதை கவனத்தோடு கையாளணும். திருமணத்துக்கு வருகிற தம்பதிமார்களும் சரி, திருமணத்தை ஏற்படுத்துகிற பெற்றோர்களும் சரி, திருமணத்தை நடத்துகிற ஊழியக்காரனும் சரி, கவனத்தோடு இருந்தால் அவங்க சிறந்து வாழ்வாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம். ரொம்ப நல்லா சொன்னீங்க பாஸ்டர். இது ஒரு 4வது கேள்வி. இது 3 கேள்வி கலந்த ஒரு கேள்வி. துரோகத்திற்கு பங்களிக்கக்கூடிய சில சமூக காரணங்கள் என்ன? என்னன்னா, இப்ப நீங்க சொன்னீங்க இல்லைங்களா? சமூக காரணங்கள் எவ்ளோ இருக்கு. எவ்ளோ ரீசன் நம்மளே ரீசன்ஸ் உருவாக்கிக்கிறோம். நம்ம ரீசன் உருவாக்குறதுக்கு அப்புறம் கூட மத்த சைட்ல இருந்து பாயிண்ட் தான் பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ என்னென்ன காரணம் இருக்கு? என்னென்ன காரணம் அத சொல்றீங்களா?
இப்போ துரோகம் என்றது வரக்கூடாது.
ம்.
துரோகம் என்பது நம்பிக்கையற்ற காரியம்.
நம்பிக்கையற்ற காரணம். கரெக்ட்.
ஒரு ஆண் மேலே ஒரு பெண்ணை நம்பிக்கை வைக்க மாட்டேன்றாங்க.
ம்.
ஏதோ எங்கள் தாய் தகப்பன் பிடிச்சி கொடுத்துட்டாங்க, நாங்கள் வந்து வாழ்க்கை பண்ணோம்.
ம். ம்.
ஆனால் என்னோடு ஒத்து போகிறவன் கிடையாது.
ம்.
எது எடுத்தாலும் வந்து அவன் நெகட்டிவாக பேசுகிறான்.
ம்ஹ்ம்.
அவன் எப்போ பார்த்தாலும் குறைகளை சொல்கிறான். எப்போ பார்த்தாலும் என்னுடைய தாய் வீட்டை குறித்து பேசுகிறான்.
ம்.
அதனால் என்னால் தாங்க முடியல. அது ஒரு பிரச்சனை.
ம்.
ரெண்டாவது வந்து வீட்டுக்குள்ளே கலந்து ஆடும் பொழுது கணவன் மனைவி தான் தன்னுடைய பேச்சுவார்த்தையில் வைக்கணுமே ஒழிய, அதில் வந்து குடும்பத்தை சேர்க்கும் பொழுது குடும்பத்தார் வந்து வாழ்க்கையில் வந்து எல்லா அனுபவம் பெற்ற மாதிரி இவர்களை தாக்குறது, இவர்களை குற்றம் சொல்கிறது, ஏதாவது ஒரு மனைவி வார்த்தையை கேட்டுட்டா மனைவி பேச்சுக்கு அடிமை என்று சொல்லிடுறது, பட்டம் கட்டுறது, இல்லது புருஷனுடைய பேச்சை கேட்டால் அவ்வளோ ஒரு மட்டமான்றது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம். ம். ம்.
இப்படி குடும்பத்தார் எல்லாரும் சேரும் பொழுது தான் வாழ்க்கையே இதாகும்.
ம்.
அகையால ஆண்டவர் என்ன செய்கிறார்? உன் மஞ்சம் பரிசுத்தமாக இருக்க கடவுள் என்றார்.
ம்.
அப்போது ஒரு தனி அறை இருக்கணும்.
ம்.
ஆணும் பெண்ணும் பேசுறது தனியாக இருக்குது.
ம்.
நம்முடைய கல்ச்சரில் அந்த விதமான எண்ணமே கிடையாது. கூட்டுறவு குடும்பமாக வச்சுக்கிட்டு ஒரு சின்ன விஷயம் பேசினாலும் அங்கே மாமியார் வந்துடுவாங்க, நாத்தனார் வருவாங்க, மற்றவங்கெல்லாம் வருவாங்க.
ம். ம்.
இப்படி பேசும்போது அவர்களுக்குள்ளாக யாருக்கு என்ன பதில் சொல்ல முடியாமல் திக்குமுக்களாகி ஆம்பளையே திக்குமுக்களாகிறான்.
ம். ம்.
அம்மாவுக்கு பேசுகிறதா, இல்லை பொண்டாட்டிக்கு பேசுகிறதா, இல்லை அக்கா தங்கச்சிக்கு பேசுகிறதா, இந்த விதமான ஒரு குழப்பம் சமுதாயத்தில் ஏற்படுது.
ம். ம்.
ஆகையால் இதற்காக தான் அவர்கள் வேதத்தை வாசிக்க சொல்கிறார்.
ம்ஹ்ம்.
ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? வேதத்தை வாசிக்கிறவர்களும் அதை கேட்கிறவர்களும் அதை கை கொள்கிறவர்களும் பாக்கியவான்கள்.
ம்ஹ்ம். ம்.
அப்போது தமது மகத்துவத்தை அவர்கள் எழுதி கொடுத்தாராம். தேவனுடைய மகத்துவத்தை அவர் எழுதி கொடுத்தாராம். அவர்கள் அந்நிய காரியமாக எண்ணினார்கள்.
ம்.
ஆகையால தான் அவர்களும் அவருடைய குடும்பமும் சிதறடிச்சு போகுது.
ம்.
ஆகையால் இது கட்டுக்கதைகள் அல்ல, எந்த மனுஷன் எழுதிய ஒரு இதிகாசங்கள் அல்ல.
ம்ஹ்ம். ம்.
தேவனை தமது வாயின் வார்த்தைகளால் பேசும் பொழுது அந்த வார்த்தைகளை கேட்டு ஆவினால் ஏவப்பட்டு எழுதப்பட்ட வேதம் இது.
ம்.
தேவனே பேசின ஒரு காரியம்.
ம்.
தேவனுடைய ஆலோசனைகளை நீங்கள் கேட்காம போனால் அதமாக வேண்டியதுதான்.
ம்.
மனுஷனுடைய ஆலோசனை அதமாகும்.
கரெக்ட்.
தேவனுடைய ஆலோசனை நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கும், வாழ்க்கையும் இன்பமாக இருக்கும்.
ம். ம்.
அவர் ஏற்படுத்தின வாழ்க்கை இல்லைங்களா?
அப்படி. ஆ.
அதால் அவர் சிந்தனையில் வந்தது.
கரெக்ட்.
எந்த மனுஷனும் கல்யாணத்தை ஏற்படுத்தலை.
கரெக்ட்.
ஒரு மிருகத்துக்கு கல்யாணம் செய்கிறது இல்லை, மனுஷனுக்கு தான் கல்யாணம்.
ம்.
அந்த கல்யாணத்தை ஏற்படுத்தி வச்சவர் யார்? ஆண்டவர்.
கர்த்தர். ம்.
ஆகையால் தேவன் ஏற்படுத்தின இந்த திருமண வாழ்க்கை அது சந்தோஷத்திலும் மகிழ்ச்சியிலும் ஆனந்தத்திலும் களிப்பாக இருக்கணும்.
ம். ம். ம்.
தெரிஞ்சுங்களா?
ம்.
பிறர் முகம் பார்க்காம உன்னுடைய கணவனையே நீ நோக்குவாயான்னு கேட்குறோம்.
ம்.
பிறர் முகம் பார்க்காம உன்னுடைய மனைவியை நேசிப்பாயான்னு கேட்குறோம்.
ம்.
அப்போது அவர்கள் ஒருவர் முகம் ஒருவர் பார்க்கும்போது முகத்தினாலே அவர்கள் உள்ள மகிழ்கிறார் இல்லைங்களா?
ம். ம். கரெக்ட்.
அப்போ வெறுப்பு வச்சுருந்தா எப்படி உள்ள மகிழும்? ஆகையால் அந்த கட்டத்தை
ம்.
ஒரு போதகரோ அல்லது ஒரு மற்ற குடும்பத்தினரோ பேச முடியாது.
ம். ம். ம்.
ஆனால் வேதம் உன்னோடு பேசுகிறது.
ம்.
பாருங்க, தமிழில் முப்பொருள் உண்டு: அறம், பொருள், இன்பம்.
ம். ம்.
அதே தான் வேதத்தில் மையமாக வச்சிருக்காரு பிரசங்கி.
ம்.
நீதிமொழிகள் பிரசங்கி உன்னது பாட்டு.
ம்.
நீதிமொழிகள் அறத்தை கற்றுக் கொடுக்குறது, எப்படி ஒழுக்கத்தை.
ம்.
அதை விட உங்களுக்கு வேற ஒன்றுமே தேவையில்லை.
கரெக்ட்.
ரெண்டாவது, உலகமே மாயை.
ம்.
அது பிரசங்கி பொருளை கற்றுக் கொடுக்குறது.
ம்.
வேற என்ன இருக்குது? உலகமே மாயைன்னா இப்போ வாழ்க்கை மட்டும் நம்ம பிடிச்சிக்கணும்.
ம்.
அப்போது அந்த வாழ்க்கையை அது இன்பத்தை கொடுக்கறது உன்னத பாட்டு.
ம்.
அப்போது ஆண்டவரை ஒப்பிட்டு பேசுகிற இந்த காரியம், ஆண்டவரே ஒரு தனிமையாக நிற்கிறவரே சபையை பார்த்து ஒரு மணவாட்டியாக உருவ பாஷையில் பேசுது.
ம். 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 ம்.
அவர் பேசுகிற வார்த்தை, என் பிரியமே, என் ரூபவதியே, உன்னில் ஒரு பழுது இல்லை.
ம். ம். ம்.
அப்படி ஒரு பெண்ணை பார்த்து பேசுகிற ஒரு ரகசியம் அங்கே இருக்கு.
ம். கரெக்ட்.
கட்டின மனைவியை குறித்து பேசுகிற ஒரு புருஷனை தேடுறது கடினமாக இருக்குது.
ம்.
அதே தன்னை உலகத்தில் எத்தனையோ பெண்கள் இருப்பாங்க.
ம்.
ஆனால் அந்த தனக்கு வேணும்னு ஒரு பெண்ணை தெரிஞ்சு கட்டிக்கும் பொழுது அதை அந்த புருஷன் மீது அந்த மனைவிக்கு வைக்கிற அன்பு
ம். ம்.
அவன் விசேஷமாக சொல்லணும்.
ம்.
அந்த விசேஷத்தை எல்லாம் நம்மளால் சொல்ல தெரியாது, உடனே தெரியாது.
ம்.
அப்போ வேத புத்தகத்தை நீங்கள் படிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையின் சாஸ்திரத்தை அங்கே எழுதப்பட்டிருக்கு.
ம்ஹ்ம். ம்.
அப்போது கணவனுக்கு என்ன சொல்லப்படுது, மனைவிக்கு என்ன சொல்லப்படுது?
ம்.
நான் 1000 பேரை நான் பார்த்தேன், ஆனால் உன்னை போல நான் பார்த்ததில்லைன்னு சொல்கிறேன்.
ம். ம்.
அப்போ அந்த மாதிரி அவர்கள் எப்படி இருந்தாலும் அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் பேசும்போது வார்த்தை தான் ஆளுகை செய்யும்.
ஆ. ம். கரெக்ட்.
மிருகத்துக்கு வார்த்தை கொடுக்கல, ஆண்டவர் நமக்கு தான் கொடுத்துருக்காரு.
ஆ.
அப்போ அந்த வார்த்தையினால, அழகான வார்த்தையினால நம்ம ஆண்டவர் பேசுனது போல உலகத்தில் ஒருவரும் யாரும் பேசுனதில்லை.
ஆமா.
துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள்னாரு. அது உலகத்துக்கு உல்டாவாக இருக்கும். துயரப்படுறவன் எவரா பாக்கியவான்?
ம்.
ஆனால் துயரப்பட்டால் தான் ரகசியம் தெரிஞ்சு கொள்ள முடியும், நம்ம முன்னுக்கு வர முடியும்.
ம். ம்.
ஆகையால் அவருடைய பேச்செல்லாம் கிருபை உள்ளதும் தயவு உள்ளதும் இரக்கம் உள்ளதும் இல்லை. ஒரு கிறிஸ்தவனுடைய பேச்சு எப்படி இருக்கணும்? அப்படி தான் இருக்கணும்.
ம்.
உலகத்தானே போலவே நீயே பேசுகிறேன்னா அதனால தான் பிரச்சனை வருது.
ம். கரெக்ட்.
ஐயோ நான் நினச்சது ஒன்று, ஆனால் இங்கே நடந்தது ஒன்றுன்னுட்டு வாழ்க்கையில் பெண் ஏமாந்துடுறாங்க.
கரெக்ட். ம்.
அப்போ பெண் ஏமாந்துறதுனால அவள் விலக ஆரம்பிக்கும் போது இன்னும் விலகத்துக்கு ஏற்ற மாதிரி வார்த்தைகளை பேசுறது, அடிக்கிறது, ரெண்டாவது தான் இல்லாத பிறரையும் சேர்த்துக்கிறது.
ம்ஹ்ம். ம். ம்.
அப்போது குடும்பம் ஒன்றாக சேரும்பொழுது தன்னுடைய கல்ச்சரை விட்டு வந்திருக்கிறா, தன் வீட்டை விட்டு வந்திருக்கிறா, எல்லாத்தையும் விட்டு வந்திருக்கிறா.
ம்.
வந்திருக்கிறது தன் கணவனை தான் நம்பி வந்திருக்கிறா.
ம்.
அங்கே எல்லாரும் சேர்ந்து கேட்கும் போது இப்படிப்பட்ட என் வாழ்க்கை எனக்கு என்ன வேணும்னு அவள் மாம்ச பிரகாரமாக சிந்தித்து வேதத்தை மறுக்கிறா, சபையை மறுக்கிறா.
ஆமா. ம்.
தன்னுடைய உள்ளம் உடைக்கப்பட்டிருக்கிறதுனால அவள் பிரிஞ்சு போகிற எண்ணம் தான் வருது.
ம்.
அவளை வந்து சமாதானப்படுத்த முடியாது.
ம்.
அதற்கு காரணம் அவள் வேதத்தை நேசிக்கணும், கர்த்தரை நேசிக்கணும்.
ம்.
கர்த்தருடைய வார்த்தையினால அந்த நெல் ஒழுக்கத்தினால தன்னுடைய புருஷனையும் ஆதாயம் சேர்த்து கொள்ளலாம் என்று வேதம் சொல்லுகிறது.
ம். ம்.
இதுதான் மிக முக்கியமானது வாழ்க்கையின் ரகசியம். வேதத்தை நன்றாக கவனிக்கணும்.
ம்.
ஒரு தகப்பன் சொல்லுகிற ஆலோசனை காட்டிலும், ஒரு போதகர் சொல்லுகிற ஆலோசனை காட்டிலும் தேவனே சொல்லியிருக்கிற ஒரு ரகசியத்தை வேதத்தில் அதனால் மோசே சொல்கிறாரு, பிரியும்படியாக சொல்லியிருக்கிறாரு.
ம். ம். கைப்பிடிக்கணும்.
உங்கள் கடினம் நிமித்தமாக தான் மோசே சொல்லியிருக்காருன்னு ஆண்டவர் சொல்கிறார். பிரிக்கிறதுக்கு தேவன் அனுமதி கொடுக்கின்றார்.
ஆமா. ரொம்ப நன்றி பாஸ்டர், நல்லா சொன்னீங்க சார். Thank you pastor.